Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல Navaratri யை முன்னிட்டு golu contest போயிட்டு இருக்கு. அது நம்ம நேயர்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படிதான் நம்மளோட திருவருள் நேயர் ஒருத்தர் அவங்க வீட்டையே பிரம்மாண்டமா அழகா வந்து கொலுவா ரெடி பண்ணிருக்காங்க. அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். எங்க வீட்
அதாவது உங்களோட golu பிக்சர்ஸ் பார்த்தோம்.
ஓகே,
பார்த்த உடனே சரி வரணும் அப்படின்னு தோணுச்சு. நாங்க வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் தெரியுது நீங்க உங்க வீட்டையே வந்து இந்த navaratri ஒன்பது நாளைக்காக கொலுவோட இடமா மாத்திருக்கீங்க அப்படின்னு. வாங்க நம்ம நேயர்களுக்கு ஒண்ணு ஒண்ணா பார்த்துடலாம்.
ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க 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 மேடம்.
கண்டிப்பா.
தேவி நீயே துணை, தேவி நீயே துணை, தென்மதுரை வாழ்மீனலோ சனி தேவி நீயே துணை, தென்மதுரை வாழ்மீனலோ சனி தேவி. தேவாதி தேவன் சுந்தரேசன், தேவாதி தேவன் சுந்தரேசன் சித்தம் கமழ் முவன சுந்தரி அம்பாதேவி நீயே துணை, தென்மதுரை வாழ்மீனலோ சனி தேவி. மலயத்வஜன் மாதவமே காஞ்சனமாலை புதல்வி மகாராங்கி, மலயத்வஜன் மாதவமே காஞ்சனமாலை புதல்வி மகாநாங்கி, அலைமகள் கலைமகள் பணிக்கீர்வாணி, அலைமகள் கலைமகள் பணிக்கீர்வாணி, அமுதனையாய் இனிய முத்தமிழ் வளர்த்த, அமுதனையாய் இனிய முத்தமிழ் வளர்த்த தேவி நீயே துணை, தென்மதுரை வாழ்மீனலோ சனி தேவி.
அதாவது உங்க வீட்டுக்குள்ள உங்களுடைய பிக்சர்ஸ், கொலுவனுடைய பிக்சர்ஸ் பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் the ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, நீங்க எல்லாத்தையுமே செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சு ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஃபர்ஸ்ட் கான்செப்ட் நேர்களே நம்ம இங்கிருந்து போயிடலாம். வீட்டினுடைய நுழைவாயில் இது hall, living room, living room living room மாதிரி இல்லை, ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்ச ஃபீல் எங்களுக்கு இருக்கு. ஸோ இது பேர் வந்து கிருஷ்ண அனுபவம் அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதற்கு முன்னாடி எத்தனை வருஷமா நீங்க கொலு வைக்கிறீங்க?
ஆ கொலு நான் பிறக்கறதுக்கு முன்னாடியிலேருந்தே எங்க வீட்டுல வச்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
நாங்க மதுரையில இருந்தோம். மதுரையில அம்மா அப்பா வச்சது, அப்புறம் நாங்க கல்யாணம் ஆகி கலெக்ட் பண்ணது எல்லாம் இப்போ ஒரு சேர ஒரு வீட்டுல நாங்க எல்லாத்தையும் வச்சதுனாலதான் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் இருக்கு.
இப்ப இந்த பொம்மைகள் எல்லாம் சேர்த்து எவ்வளவு கலெக்ஷன்ஸ் ஆஃப் டால்ஸ் உங்ககிட்ட இருக்கும்?
அது கணக்கே இல்லை மேம், நிறைய இருக்கு.
பா பார்த்தாலே எங்களுக்கு தெரியுது.
அப்டேட் ஆக ஆக வருஷா வருஷம் ஏதாவது ஒண்ணு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா
எவ்வளோ அப்டேட் இந்த அள்ள அள்ள குறையாதுன்னு சொல்லுவாங்களா, எவ்வளோ பொம்மை வாங்கினாலும் எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல இடம் இருக்கு, அது எப்படியோ அமைஞ்சு போயிடும்.
கண்டிப்பா. முதல்ல நேர்களுக்கு உங்க பேர் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம கொலுவை பார்த்த அந்த சந்தோஷத்துல மேமோட பேர் கேட்க வந்து நம்ம இது
ஆ என் பேர் சந்தியா, இவன் என் குழந்தை ருக்மிணி.
ஓகே.
நான் அடையார்ல இருக்கோம்.
ஓகே.
ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் பேர் சுதர்ஷன். ஸோ இது வந்து டீம் எஃபர்ட் தான்.
ஓகே. நிச்சயமா
இவங்களும் ஹஸ்பண்டும் இல்லைன்னா இந்த வேலை என்னால் பண்ணியிருக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் மட்டும், எக்ஸிக்யூஷன் மட்டும் தான் என்னோடது.
கண்டிப்பா. ம்
மிச்சம் எல்லாமே இவங்களும் அவரும் தான் பண்றாங்க.
கண்டிப்பா. ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது, ஒரு வீட்டையே நம்ம வந்து கொலுவா மாத்தணும் அப்படின்னா எல்லாரோட அந்த ஒரு எஃபர்ட் இல்லாம ஒரு ஒத்துழைப்பு இல்லாம பண்ண முடியாது.
ஆமா
சரி, ஸ்ட்ரைட்டா நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். கிருஷ்ண அனுபவம் அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கான பேர் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
இதை பத்தி நீங்க சொல்ல போறீங்களா, இல்லாட்டி உங்களோட ஒரு ஆண்டாள் மாதிரி அழகா ட்ரெஸ் ஆயிருக்காங்க அவங்க சொல்ல போறாங்களா?
<laughs> நான் நான் சொல்றேன், ஆனா இவ சொல்றது இன்னும் அழகா இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ ருக்மிணி சொல்லுவா நமக்காக.
கண்டிப்பாக நேர்களே.
ஆஹ் கிருஷ்ணானுபவம் பத்தி ருக்மிணி சொல்றியா?
குழந்தை, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ருக்மிணி, third standard, Sri Sankara senior secondary school, Adyar.
ஓகே, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? Okay, நீங்க இவ்வளோ அழகா பேசுறீங்க. நீங்க தான் வந்து நிறைய அந்த பொம்மைகள்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு மம்மி சொன்னாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இதுல?
நான் வந்து மியூசிக் தான் எனக்கு நிறையா இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, ஸோ பாட்டு பாடுவீங்க.
ஆமாம்,
ஸோ நம்ம சேனல்ல நீங்க பாட்டு பாடி காட்ட போறீங்க, கரெக்டா? சரி, அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கிருஷ்ணானுபவம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு நேம் கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்தது? நீங்களா, மம்மியா, டேடியா, யார் பண்ணாங்க?
அம்மா கொடுத்தாங்க அந்த நேம்.
அம்மா கொடுத்தாங்க. ஓகே, இப்போ இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு சொல்ல முடியுமா?
ம் சொல்கிறேன்.
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் படியிலேருந்து போயிடலாம்.
ம் இது வந்து ராமானுஜர் மணவாள மாமுனிகள்.
ம் ம்
கிருஷ்ணானுபவம் வந்து இந்தியாவில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிருஷ்ணர்.
ம் ம்
இது வந்து குருவாயூரப்பன், இது வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி, இது வந்து மன்னார்குடி ராஜகோபாலன், இது வந்து ஜெகநாதர், அனந்த பத்மநாபர், தலையாட்டி பொம்மை, கிருஷ்ணரும் ராதையும் இருக்கா.
ம் ம்
இவ ரெண்டு பேரையும் ஆட்டி விட்டா அவ்வளோ அழகா ஆடுவாங்க.
ம்
இது வந்து ஆஹ் உடுப்பி கிருஷ்ணர், அவர் வந்து ஸ்ரீநாத்ஜி, மதுரா கிருஷ்ணர் ராதையோட வந்து குருக்ஷேத்ரா கிருஷ்ணர், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி அண்ட் ருக்மிணி.
ம்
இது வந்து ஆலிலையில கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி, கிருஷ்ணரும் ஆஹ் ராதாவும் சேர்ந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி.
அதாவது இந்தியால முழுக்க
ம்
ஆமா,
கிருஷ்ணர் எந்தெந்த ரூபத்துல இருக்காரோ அவங்க எல்லாரும்
ரூபத்துல இருக்காங்கன்றத
அவங்க எல்லாரும் இங்க.
இங்க இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் படியில அப்படியே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா,
அதை அருமை அருமை நேயர்களே. இது வந்து கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய ஒரு கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிருஷ்ணர் ராதை நமக்கு தெரியும், இவ்வளோ ஃபார்ம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா இருக்குங்கிறத அழகா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இரண்டாவது படியினுடைய ம் ம்
இது வந்து ஆழ்வார்கள். இது வந்து குரு பரம்பரை. பெருமாள்லேருந்து ஆரம்பிச்சு மணவாள மாமுனிகள்லேருந்து மணவாள மாமுனிகள் எண்ட் ஆகும்.
ம் ம்
பெருமாள் வந்து அந்த ஜெனரேஷன் ஜெனரேஷனாக பாஸ் பண்ணியிருப்பார் அந்த கல்ச்சரை.
ம்
இது வந்து கூடலழகர் மதுரவல்லி தாயார். அது வந்து பெரியாழ்வார் வந்து பாடுவாராம்.
ம்
யாரு பரம்பொருள் அப்படின்னு அந்த ராஜா கேட்பாராம். பெ பெரியாழ்வார் வந்து பெருமாள் தான் பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப பல்லாண்டு பல்லாண்டு பாடுவாராம். அப்போ மேலேந்து கருடன் பெருமாள் வந்து அவர் சொல்ற அழகை பார்ப்பாராம்.
இப்ப நீங்க சொல்ற அழகா நான் பார்த்துட்டு இருக்கேன், நேயர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா சொல்றீங்க. அடுத்தது
இது வந்து வரதர் வரதர் பெருந்தேவி. வந்து வரதர் கருட சேவை.
ம் ம்
நான் நிறைய பேர் வந்து வரதர் தூக்கிடுறாங்க, தூக்கிட்டு வராங்க.
ம்
அப்புறம் ஜீயர், யானை பாகன், குதிரை பாகன் அவங்கெல்லாம் வராங்க. அப்புறம் இது வந்து கள்ளழகர் ஆத்துல இறங்குறது.
ம்
அழகர் வந்து ஆத்துல இறங்குறப்போ நிறைய பேர் அழகர் மேல தண்ணி பீச்சி அடிப்பா. அப்புறம் நிறைய பேர் கள்ளர் வேஷம் அப்படிலாம் போட்டுப்பாங்க.
ம் ம்
பெருமாள் வந்து யார் கொடுத்தாலும் சாப்பிடுவார், அவ்வளோ ஃபேமஸ் அவர்.
ம் அப்படியா? கள்ளழகர் பெருமாளா?
ஆமா, கள்ளழகர்.
ஓகே. ம்
அது வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பூச்சாண்டி சேவை. பவித்ர உற்சவம் அப்போ two o'clock to six o'clock மதியத்துல வந்து பெருமாள் வந்து இப்படி பூச்சாண்டி மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பார்.
ம் ம்
அதான் இது.
ம் ஸோ பூச்சாண்டி சேவையா அது பேரு?
அப்புறம் ஆமா
கொஞ்சம் பார்க்கவே பயமா தான் இருக்கு.
ஆமா.
ம் நெக்ஸ்ட்.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பெருமாள் உற்சவர் நம்பெருமாள் வந்து தாயார் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பார். அது வந்து நாச்சியார் திருக்கோணம்.
ம்
இது வந்து பரமபத வாசல்ல நம்பெருமாள் வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் சாத்திட்டு இருப்பார். அது அது வந்து ரத்னங்கி. நிறைய பேர் இவரை கூட்டின்னு வருவாங்க.
ஓகே.
நிறைய பேர் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கிப்பாங்க இந்த இடத்துல.
ம் ஓகே, இதுதான் இந்த இடத்தினுடைய தாத்பரியம்.
ஆமா ஆமா.
அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும்பாங்க. எவ்வளோ அழகா இந்த கொலுவினுடைய முதல் இடத்தோட தாத்பரியத்தை இதை விட அழகா யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம் நேயர்களே. இதே மாதிரி இனிமையான இந்த வீட்டினுடைய அடுத்த பகுதி கொலுல நம்ம சந்திக்கலாம். இப்ப வந்து நம்ம இந்த வீட்டினுடைய முதல் பாகம் கிருஷ்ண அனுபவத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்ததாக கிருஷ்ண லீலையில் நவரசங்கள்னு அழகா ஒரு டாபிக் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்மளோட ருக்மணி நமக்கு சொல்ல போறாங்க. கண்ணா சொல்லுடா கண்ணா.
கோபம் வந்து நவரசங்கள் இன் கிருஷ்ணலீலா.
ஃபீலிங்ஸ்லாம் வரும். கோபம் வந்து காளிங்க நர்தனம், ஆச்சரியம் வந்து கோவர்தனகிரி மலையை தூக்குறார், ஸ்ருங்காரம் வந்து கோபிகைகளோடலாம் ராசலீலா டான்ஸ் ஆடுறார், ஹாஸ்யம் வந்து வஸ்திராபரணங்கள்லாம் திருடிடுறார், வீரம் வந்து ருக்மிணியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார், வாத்சல்யம் வந்து தாமோதர லீலை, கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் திருடினதுனால யசோதா அம்மா வந்து அவரை வந்து கட்டி போட்டுருவாங்க, ஆனா கட்டவே முடியாது அந்த உரலோட. பிபாஷ்டம் வந்து பூதனே வதம் பண்றாரு, பயானகம் வந்து கம்ச வதம் பண்றார், கம்சனை வதம் பண்றது வந்து ரொம்ப பயமா இருக்கு.
இந்த பொம்மைகள்லாம்
சாந்தம் வந்து வெண்ணையை திருடுறார், தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஹாப்பியா வெண்ணையை திருடுறாராம்.
சோ இதுதான் வந்து கிருஷ்ண லீலையில் நவரசங்கள் இல்லையா? அங்க ஃபுல்லாவுமே நேர்களே கிருஷ்ணருக்கான உண்மையிலேயே அந்த நவரசங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுமே இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக கிருஷ்ண லீலையின் நவரசங்களுக்கு பக்கத்திலேயே வந்து கொலுல நம்ம பொதுவா பார்க்கக்கூடிய அந்த ஒன்பது படிகள், அந்த ஒன்பது படிகள்ல எந்த மாதிரி பொம்மைகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்மளோட ருக்மணி சொல்ல போறாங்க. ருக்மணி சொல்லுங்கம்மா.
மேல வந்து பிரதோஷ சிவன் நடுவுல, அப்புறம் விஷ்ணு துர்கை, மீனாட்சி, காசி விசாலாட்சி இருக்காங்க அந்த சைடு.
ம். ம்ஹும். ம்.
அப்புறம் வந்து இன்னொரு மீனாட்சி, துர்கா லட்சுமி சரஸ்வதி நடுவுல, கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள், அருணாச்சலேஸ்வரர் தாயார் வந்து பாலாம்பிகை,
பார்வதி,
பார்வதி, சிவன் அப்படியே கட்டி பிடிச்சுட்டு இருக்காங்க.
சந்தோஷி,
அப்புறம் வந்து சந்தோஷினி மாதா, காமதேனு, அப்புறம் வந்து திருவாரூர் கமலாம்பிகை, லக்ஷ்மி இருக்காங்க அந்த சைடு.
ம். ம்.
அப்புறம் ஒரு துர்கை வந்து த்ரோன் மேல உட்காந்துருக்கிற மாதிரி.
ஆமாம். அடுத்தது ஆறாவது படியில என்ன வச்சிருக்கீங்க?
சமயபுரம் மாரியம்மன், இன்னொரு மாரியம்மன் வச்சிருக்கோம்.
ம்.
அது வந்து ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை, கஜலக்ஷ்மி, அப்புறம் காமாட்சி அம்மன்.
ம்.
அப்புறம் நெக்ஸ்ட் படியில வந்து முருகன், ஆமா முருகன் வள்ளி தேவசேனையோட இருக்காரு.
அஞ்சாவது. ம். ம்.
அப்புறம் வந்து மீனாட்சி வந்து அந்த அஸ்வமேத யாகத்துலேருந்து பிறக்கிற மாதிரி.
ஓகே.
அப்புறம் இது வந்து மீனாட்சி கல்யாணம்.
ஓகே.
அப்புறம் அது வந்து நடராஜர்,
அந்த அந்த குட்டி குழந்தை நிறைய எங்களுக்கு தெரியுது, அது என்னது?
அது வந்து முருகன் சிக்ஸ் லோட்டஸ்லெஸ்ல பிறக்கிறார்.
ம்.
ஆமா,
ஓகே. அடுத்ததாக அடுத்த படியில என்ன வச்சிருக்கோமா?
அது வந்து சூர்யா செவன் ஹார்சஸோட அது நால்வர். அப்புறம் சிவ குடும்பம், அப்புறம் ஒரு pillaiyar வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி.
ம். அழகா இருக்கு. நீங்க அதை விட அழகா சொல்றீங்க. அதற்கு கீழே இருக்கக்கூடிய படி மூன்றாவது படி, அதுல என்னமா இருக்கு?
இது வந்து எல்லாரையும் குரு குருமார்கள் இவங்கெல்லாம்.
குருமார்கள். ஆஹா. ம்.
மகாபெரியவா, சேஷாத்ரி சுவாமிகள், ராகவேந்தர், சங்கரர் வந்து தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லித்தர மாதிரி மகாபெரியவா இன்னூறு,
ம்.
வாரியார் சுவாமி.
வாரியார் சுவாமி, அப்புறம் விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், சாரதா அம்மா.
ம்.
இது வந்து தியாகராஜர், ஷியாமா சாஸ்திரி, முத்துசுவாமி தீட்சிதர், இவ மூணு பேரும் பாட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
வந்து வள்ளலார், மீராபாய், அப்புறம் இந்த பக்கமும் யானைகள் இருக்கு.
ம். ஓகே. உங்களுக்கு பிடிச்ச குரு யாரு ஸ்கூல்ல? உங்களோட ஃபேவரட் டீச்சர் யாரு? குருமார்களை பத்தி அழகா சொன்னீங்க.
ம்
உங்களோட ஃபேவரட் டீச்சர் யாரு?
என் கிளாஸ் டீச்சர்
கிளாஸ் டீச்சர் பேர் என்ன?
Suchitra Murari.
Suchitra ma'am. So அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அழகா பேசுறீங்களே, நீங்க நல்லா பாடுவீங்களோ?
நேயர்களே, நம்ம ருக்மணி நமக்கா பாட போறாங்க. இத இதனுடைய விளக்கங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமாக. சோ இரண்டாவது படியில என்ன கண்ணா இருக்கு?
மரப்பாச்சி பொம்மைகள். இதெல்லாம் மரப்பாச்சி பொம்மைகளுக்கு நாங்க ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸ்ரீனிவாசர் மாதிரி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி, ஒரு
ம் ம்
ஆண்டாள் மாதிரி,
பொண்ணு மாதிரி, ஆண்டாள் மாதிரி.
ம்
அங்கே ஒரு பொண்ணு இருக்கா, ஒரு டாலை வந்து நாங்கள் ஆண்டாள் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அப்புறம் புத்தர் இருக்கார், பாவை விளக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
பாவை விளக்கு,
ம்
இது வந்து ரெண்டு பக் ரெண்டு பக்கமும் யானைகள் இருக்கு. அப்புறம் வராகி அம்மனுங்க இருக்காங்க.
இது என்ன நடுவுல குட்டி பேபிஸா வந்து நிறைய எங்களுக்கு அந்த குட்டி குட்டி டால்ஸ் தெரியுது உங்களை மாதிரி பியூட்டிஃபுல்லா. அது என்னது?
அதெல்லாம் வந்து புத்தா டெம்பிள்ல வந்து அந்த மாங்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து ஸ்டோரிஸ் எழுதுறதும், ஸ்டோரிஸை ரீட் பண்ணுறதும், அவங்க வந்து அவங்களோட ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் டாக் பண்ணுறதும், பெல் அடிக்கிறதும் எல்லாம் இருக்கு.
ம் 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 அழகு. நேர்களை வந்து கொலுவுல எப்படி சுமங்கலிகளோ அதே மாதிரி பாலாம்பிகை வந்தா ரொம்ப நல்லதுன்னு ஒரு பாலாம்பிகையே அந்த வீட்டினுடைய கொலுவை எக்ஸ்பிளைன் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக இங்க வந்து ராமாயணத்தில் நவவித bakthi அப்படின்னு எழுதியிருக்கு.
ஆமாம், அது வந்து ராமாயணத்துல நிறையா பீப்புள் வந்து ராமர் மேல ரொம்ப பக்தியா இருப்பாங்க.
அப்படின்னா என்ன ருக்மணி? ம்
ஒரு ஒரு பர்சன் சொல்லுவாங்க, ரா ராமர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவரை நான் அவரை நான் ப்ரே பண்றேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ராமர் வந்து இதை உங்கள்கிட்ட கொடுத்தாரு இந்தாங்கோ அப்படின்னு சொன்னார். ஸ்ரவணம் வந்து ஹனுமான் ராமரையும் லக்ஷ்மணரையும் தோள்ல வச்சுட்டு இருக்கிற மாதிரி.
ம்
கீர்த்தனம் வந்து லவகுஷன் ராமாயணம் பாடுறாங்க.
ம்
ஸ்மரணம் வந்து சீத்தை வந்து அசோகவனத்துல ரொம்ப சேடா ராமரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா.
ம்
அப்புறம் பாத சேவனம் வந்து பரதன் ராமரோட பாதுகைக்கெல்லாம் அந்த த்ரோன் மேல வச்சிடுறார்.
ம்
அர்ச்சனம் வந்து சபரி ராமர்கிட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்குறா.
கண்டிப்பா
வந்தனம் வந்து விபீஷணன் ராமர் மேல அவ்வளோ பக்தியா இருக்கார், சரணாகதி அடைஞ்சிடுறார்.
ம்
தாஸ்யம் வந்து லக்ஷ்மணன் ராமருக்கு சேவைகள்லாம் செய்யறார். சக்கியம் வந்து குகன் வந்து ராமர் ஒரு படகுல கூட்டின்னு போனதுனால ராமர் வந்து ரொம்ப ஹாப்பியா அவரை கட்டி பிடிச்சுக்கிறார்.
ம்
அப்புறம் ஆத்ம நிவேதனம் வந்து அகல்யா வந்து ஃபுல் சரண்டர் ஆயிடுறா. ராமர் வந்து அகல்யாவை மிதிச்சதுனால வந்து ஒரு கல்லா இருந்தா, ராமர் மிதிச்சோடனே ஒரு திருப்பி ஒரு லேடியாவே மாறிட்டாளாம்.
ம் ம் ஓகே.
ஆமா,
ஆஹா, நம்ம வந்து கேட்டது வந்து எப்படி புராணங்கள்ல நம்ம கேட்டிருப்போம். இந்த குழந்தை அவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்றதை அப்படியே பொம்மை வடிவத்துல இங்க கொண்டு வச்சிருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல நம்ம இந்த பொம்மைகளை பார்க்கும் பொழுது நம்மளுடைய புராண கதைகள் நமக்கு கண்டிப்பா ஞாபகம் வந்திருக்கும். அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன கண்ணா?
இவங்க ரெண்டு பேரும் செட்டியார், ரெண்டு பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
இவங்க வந்து பீங்கான் பொம்மைகள் விற்கிறாங்க. இவங்க வந்து பாத்திரம், உரல், சில்வர், ஆமா அம்மி அதெல்லாம் விற்கிறா.
ம் ஓகே.
அப்புறம் இது வந்து பார்க்.
இது இது வந்து இது வரைக்கும் வந்து நம்ம கொலுவோட விஷயங்கள்லாம் சொன்னோம்.
ம்
சோ இங்க இருக்கிறதெல்லாம் உன்னோட ஸ்பெஷல் ஐட்டம் மாதிரியே இருக்கே, அதெல்லாம் என்ன கொஞ்சம் சொல்லுங்க.
மகாபெரியவா இங்க பார்த்தோம். அவர் வந்து இங்க கோஷாலை வச்சிருக்காரு. மாடு மாடு இருக்கிற சாலை, அதனால அது பேர் கோஷாலை.
ம் ம் ஓகே.
மாடெல்லாம் இருக்கும், மயிலெல்லாம் இருக்கும்.
அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மாடுன்னா.
ஆமா, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மாடு, அதெல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால அவர் கிளி, ஆமா கிளிலாம் வச்சிருப்பார்.
விவசாயம் பண்றார்.
இங்க வந்து ஒரு விவசாயம் பண்றார் நிறைய பேர்.
ம்
அங்க ஷீப் அதெல்லாம் இருக்கு.
ம் ம்
டிராக்டர்லாம் போகிறது. அப்புறம் இது வந்து
ம் நிறைய அனிமல்ஸ் இருக்கு ஒரு இடத்துல. அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, ஹென் எல்லாம் இருக்கு.
ஆமாம்
அங்க அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்றாங்க, டிராக்டர்லாம் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கே.
ஆமாம் ஆமாம்
சோ இது எல்லாமே உனக்கு தெரியுமா?
ம்
கண்டிப்பா. ஏன்னா பார்க்கும் போதே நம்ம அதை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக இங்க ரோட்ஸ், இது இங்க இங்க ஒரு ஸ்டெப்ஸ்ல நிறைய பார்க்க முடியுது. இது என்னது கண்ணா?
இவங்கெல்லாம் வந்து அந்த கார் ரேஸை பார்த்துட்டு இருக்காங்க, மேலேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
Okay, audience
சென்னையில நடந்த எஃப் four சென்னையில நடந்த F four car race.
ஆமாம், ஆடியன்ஸ்.
F four car racing. So இந்த ரோட்ல கார் ரேசிங் பண்ணிருக்கீங்க. இது என்னது கண்ணா?
ஆமாம், Cricket Stadium.
stadium. ம்
அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம்க்கு கார் பார்க் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல.
ஓகே, ஸோ கார் பார்க் பண்ணிட்டு கிரிக்கெட் ஸ்டேடியம்குள்ள போகணுன்றத ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க தத்ரூபமா.
ஆமாம்,
ஓகே, அடுத்ததாக
இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கு. இந்த சைட் போனால் car race,
Side போனா ரேஸ் பார்க்கலாம், இந்த பக்கம்
ஆ
இந்த சைட்
போனா மேட்ச் பார்க்கலாம்.
கிரிக்கெட் பார்த்துக்கலாம்.
ஆமாம் மேட்ச் பார்க்கலாம்.
ஆமா,
ஓகே ஓகே ம் இது வந்து கிரிக்கெட் ஸ்டேடியமா?
Man of the series, man of the match, இந்த ரெண்டு காரும் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
அவங்களுக்கு imported cars, Porsche, man of the சீரீஸ்க்கு Ferrari.
Okay okay
ஆமாம்
okay so cricket பிளேயர்ஸ்க்கு man of the match, man of the சீரீஸ்க்கு கிஃப்ட்டும் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay, fantastic. அடுத்ததாக அங்க ஒரு ரோடு போகுதே.
சிட்டி லைஃப் பிடிக்காம சில பேர்லாம் அங்கே வந்து காலி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அங்கே வந்து குற்றாலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
பண்றாங்க.
அப்புறம் அங்கே வந்து ஜீப்ரா கிராசிங் நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் போகிறா ஸ்கூலுக்கு.
ம் அது என்ன ஏதோ ஒரு மவுண்டைன் மாதிரி இருக்கு, அது என்னது?
ஆமாம், அதான் குற்றாலம் ஃபால்ஸ்.
அருவியா? ஃபால்ஸா?
ஆமாம், ஃபால்ஸ்.
ஓகே,
அது வந்து பழனி பழனி முருகன் டெம்பிள் அங்கே இருக்கு. வில்லேஜ் செட்டப். அங்கே வந்து நிறைய பேர் கட்டில் மேலே உட்காந்துருக்காங்க. சிவன் டெம்பிள்லாம் இருக்கு.
அருமை அருமை அருமை.
ஆமாம்.
சோ வீட்டினுடைய இந்த இரண்டாவது பாகம், அதாவது அந்த ஒரு லிவிங் ரூமையே வந்து பாகம் பாகமா அழகா பிரிச்சிருக்காங்க. வில்லேஜ் லைஃப் என்ன, சிட்டி லைஃப் என்ன, ஸ்போர்ட்ஸ் என்ன, ரோடு டிராஃபிக் நாலேஜ் என்ன, அதுல இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் என்னன்னு அழகா பிரிச்சு பிரிச்சு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அருமை. இப்ப வீட்டினுடைய அடுத்த ஒரு முக்கியமான பகுதிக்கு போறோம். பிரம்மாண்டமான அந்த ஒரு இடத்த நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க நேர்களே போலாம். நேர்களே இப்ப பார்த்தோம்னா இந்த வீட்டினுடைய மறு பிரதானமான ஒரு கொலு இடம் அப்படின்னு சொல்லணும். பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்க பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா ஒரு கிடைக்கிற அந்த நிறைவு வந்து இந்த ரூம்குள்ள வந்த உடனே இன்னும் அதிகமா எனக்கு கிடைக்குது. வழக்கம் போல் நம்மளோட ருக்மணி வந்து இந்த இடத்துக்கான தாத்பரியம் என்னன்னு நமக்கு சொல்ல போறாங்க.
மேலே வந்து நடுவில் ஸ்ரீனிவாசர், வரதர் பெருந்தேவி, படுத்துட்டு இருக்கிற பெருமாள், அப்புறம் ராமானுஜர் மடியில செல்லப்பிள்ளை, அப்புறம் லக்ஷ்மி இருக்காங்க, குணசீலம் பெருமாள், கோதை, கிருஷ்ணர், அப்புறம் நரசிம்மர்.
ம் ம்
ரெண்டு சைடும் யானை இருக்கு. அங்கே வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், சோளிங்கர் நரசிம்மர், ஹனுமான் தாயார், அப்புறம் உலகளந்த பெருமாள், திரு திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள், அப்புறம்
திருக்கோவிலூர்,
ம்
இது ஆண்டாள் மடியில ரங்கமன்னார் இருக்கார்.
ரங்கமன்னார். ம்
அப்புறம் வந்து குருவாயூரப்பன், கோலாப்பூர் மகாலட்சுமி, அப்புறம் தாந்தோன்றி மலை பெருமாள், உப்பிலியப்பன், கிருஷ்ணர், ஆண்டாள் அவங்கெல்லாம் இருக்காங்க. இங்க வந்து நாச்சியார் கோயில் கல்கருடன் இருக்கார். பீப்புளெல்லாம் அவர் ஏழை பண்ணிட்டு வரப்போ அவர் கோயிலேருந்து வெளில வெளில வரப்போ நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க. அப்புறம் எட்டு பேர், அப்புறம் சிக்ஸ்டீன் பீப்புள், அப்புறம் தேர்ட்டி டூ. அவ ஆமா, டூ ஸ்கொயர்ஸ் அந்த மாதிரி
டூ ஸ்கொயர்ஸ்ல
ம் ஓகே.
வந்துட்டே இருக்கும். ஸோ அப்புறம் திரும்பி வரப்போ thirty two, sixteen, eight, four அந்த மாதிரி குறைஞ்சுட்டே வரும்.
அப்படின்னு குறைஞ்சுட்டே வரும்.
ம் எதனால இதனுடைய விளக்கம் என்ன? ஏன் அப்படி வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு போய் ஏன் டிக்ரீஸ் ஆச்சு? காரணம்?
அது அந்த கருடனோட அது இயல்பு, அந்த கோயில்ல நடக்கிற அது விசேஷமான இது.
அந்த ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்.
ஓ, அப்படிதான் வந்து வெளியில கொண்டு வரக்கூடிய எண்ணிக்கைங்கிறது அப்படிதான் இருக்கும்.
ஆமா.
ஆமா,
இல்ல, அதாவது என்னன்னா கர்ப்பகிரகத்துல இருக்கிறப்போ வெயிட் கம்மியா இருப்பார்.
ம் ம் வெளியில வந்தா
அந்த கருடன் வெளியே வர வர வெயிட் ஏறிண்டே வரதுல, அதனால மக்கள் நிறைய தேவைப்படுறது.
ஆமா நிறைய பேர் தூக்குறாங்க.
ஆமா.
சரி, ஓகே. அடுத்ததாக கண்ணா.
அது வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு. பச்சை வண்ண பெருமாள், பாண்டவ தூதர், அப்புறம் உலகளந்த பெருமாள், யதோக்தகாரி பெருமாள், ஊரகத்தான் பெருமாள், விளக்கொளி பெருமாள், திரு திருவேளுக்கை நரசிம்மர், பவழவண்ண பெருமாள், அஷ்டபுஜ பெருமாள்.
ம் அருமை அருமை அருமை. இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து கரெக்டா நீ ப்ரொனவுன்சியேஷனோட அழகா சொல்ற பாத்தியா, அங்கதான் இதோட சிறப்புகளே இன்னும் அதிகமா இருக்கு. சரி, அதற்கப்புறம் தொடர்ச்சியாக
அது வந்து ஸ்ரீமுஷ்ணம் பூவராகர்,
ஸ்ரீமுஷ்ணம்
ம்
லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், இந்த மூணு பெருமாளும் லக்ஷ்மியை வந்து மடியில வச்சுட்டு இருப்பாங்க. அதான் ஸ்பெஷாலிட்டி.
ஆஹா ஆஹா, அழகா இருக்கு. அடுத்தது
அது வந்து மேல்கோட்டை யாதகிரி தாயார் செல்வநாராயண பெருமாள், கீழே வந்து அந்த பெருமாளோட உற்சவர் வைரமுடி சேவை.
ம்
அப்புறம் ராமானுஜர் வந்து அந்த செல்லப்பிள்ளைய மடியில வச்சுட்டு இருக்கார். அது என்ன ஸ்டோரினா வந்து அந்த பெருமாளோட உற்சவர் வந்து காணாம போயிடுவாராம். பார்த்தா அந்த பெருமாள் வந்து அந்த ராமானுஜர் அவரோட கனவுல வந்து சொல்லுவாராம், நான் வந்து அந்த டெல்லி பாதுஷா அந்த கிங்கோட பேலஸ்ல நான் இருக்கேன், என்னை வந்து கூட்டின்னு போ அப்படின்னு சொல்லுவாராம் பெருமாளே.
ம்
உடனே என்ன தெரியுமா பண்ணுவாராம், ராமானுஜர் வந்து டெல்லிக்கு போய் தேடுவாராம். நீங்க வந்து அந்த பெருமாள் எங்க இருக்கு, நீங்க எங்க திருடின்னு போயிட்டீங்கோ அந்த பாதுஷா தான் ராமானுஜர் கேட்கிறார். அவர் வந்தா எடுத்துக்கோ, நான் அவ்வளோ பொம்மை திருடி இருக்கேன் அப்படின்னு ரொம்ப திமிரா சொன்னாராம்.
ம்
பார்த்தா ராமானுஜர் செல்லப்பிள்ளை வா அப்படின்னு செல்லமா அப்படியே கூப்பிட்டாராம். உடனே செல்லப்பிள்ளை வந்து ராமானுஜரோட மடியில வந்து அவ்வளோ அழகா உட்காந்துட்டாராம். அதனாலதான் அவர் பேரு, அந்த உற்சவர் பேரு செல்லப்பிள்ளைன்னு இருக்கு.
ஆஹா, இந்த மாதிரி ஒரு கதை ஒரு செல்ல பிள்ளையினுடைய வாயால கேட்கும் போது கேட்கிறவங்களுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கும். அருமை குழந்தை. அடுத்ததாக பக்கத்து எல்லாமே இல்லையா?
திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற நவதிருப்பதி. ஆமா
ஆனா இந்த பொம்மைகள்லாம் ரொம்ப புதுசா அழகா இருக்கே.
ஆமா, இந்த தடவை தான் நாங்க வாங்கினோம் புதுசு.
இந்த வாட்டி வாங்கின புது பொம்மைகள் நவ திருப்பதி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா
அதை ஒரே இடத்துல கொண்டு வந்து ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க. அடுத்ததாக இது எல்லாமே வந்து நவ திருப்பதியோட
நவ திருப்பதி
ஆமா ஆமா, பத்ராச்சலம் ராமர், லக்ஷ்மணர், அப்புறம் ஹனுமான் இருக்கார், அப்புறம் தன்வந்திரி,
சேர்ந்தது. சரி, ஓகே. அடுத்ததாக ம் ம் ஆஹா ம் அடுத்ததாக
நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், ஒரு ஸ்ரீனிவாசர், அது
ம்
கஜலட்சுமி,
கஜலட்சுமி, அத்திவரதர் நின்னுட்டு இருக்கிற கோலத்துல, படுத்துட்டு இருக்கிற கோலத்துல.
ம்
அப்புறம் அது வந்து ஸ்ரீனிவாசர், திருப்பதி ஸ்ரீனிவாசர் வந்து வைரமுடி சேவையில இருக்கார். அப்படியே ரத்னங்கியும் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருப்பார் அவர் மேல.
பார்த்தாலே ஜொலிக்கிறதே இங்கிருந்து பார்க்கும் போதே.
ஆமா, அது வந்து விஷ்ணுக்கு மேல பாம்பெல்லாம் அவர் மேல அம்ப்ரெல்லா மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு.
ம்
இது வந்து சக்கரபாணி, கும்பகோணம் சக்கரபாணி பெருமாள், அப்புறம் சீதா தேவி தாயார்.
மாத்தாயார்,
ம்
இது வந்து மணவாள மாமுனிகள் ரத்னாங்கி. இது வந்து நாங்க புதுசா வாங்கியிருக்கோம் இந்த தடவை. ஆமா, அவர் மேல ஸ்டோன்ஸா அவர் மேல டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க, அதான் ரத்னாங்கி.
ஓகே. ம்
இது வந்து இன்னொரு மணவாள மாமுனிகள். ஆஹ் அது வந்து உப்பிலி அப்பன்.
ம்
அப்புறம் நித்தியகல்யாண பெருமாள் வராக.
ஈசிஆர்ல
ஆமா
இருக்கக்கூடிய அந்த நித்திய கல்யாணம் ஆகணும்னு சொல்லி அங்க போய் மாலை போட்டு சுத்துவாங்க நித்திய கல்யாண பெருமாள்.
இருக்கார் இல்லையா, சென்னையில இருக்கிற கரெக்ட், அந்த பெருமாள்
ஆஹா, அடுத்ததாக
ஆமா. நெக்ஸ்ட் வந்து ராம்லல்லா அயோத்தியா ராமர்.
ராம்லல்லாவே விட்டு வைக்கல,
உம் இப்போ இந்த வருடமான ஒரு அந்த ஒரு
ட்ரெண்டிங். ஆமா, ராம்லல்லா.
ஆமா.
ராம ஜென்ம பூமியில வந்து ராமலாலா.
ஆமா,
ஆஹா, அடுத்தது.
நெக்ஸ்ட் வந்து நரசிம்மர், ஒரு நார்மல் நரசிம்மர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி.
ம் ம்
அது வந்து சுக மகரிஷி. அப்புறம் அது வந்து உற்சவ பெருமாள், திருப்பதி உற்சவர் மாதிரி நாங்கள் ஒரு செட்டப் வச்சிருக்கோம்.
உற்சவ பெருமாள்,
ம்
வந்து லக்ஷ்மி, ஆண்டாள், கிருஷ்ணன் அவங்கெல்லாம் இருக்காங்க.
ஆஹா, அருமை. அடுத்ததாக இந்த படியில ஆஹா நரசிம்மரை வந்து இப்படியெல்லாம் பார்க்க முடியுமாங்கிற அளவுக்கு இருக்கு. நிச்சயமா நீ தான் இதை பத்தி சொல்லணும்.
இது வந்து நவநரசிம்மர், அகோபிலத்துல இருக்கிற நவநரசிம்மர்.
ம்
ஹில் மேலே ஏறி நம்ம ட்ரெக்கிங் போய் பார்த்தா அந்த நரசிம்மர்லாம் இருப்பாங்க அந்த கோயில்ல.
ஓகே. ஆஹ் இது என்ன ஒரே நரசிம்மரோட ஒய்ஃபா? யார் இவங்கெல்லாம் எங்களுக்கு புரியவே இல்லையே.
இவங்கெல்லாம் வந்து திருக்குடந்தை, திருநாகை, திருவல்லிக்கேணி, வானமாமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், மன்னார்குடி, காஞ்சிபுரம், திருவஹீந்திபுரம், இந்த எட்டு கோயில்கள்லயும் பெருமாள் வந்து தாயார் வேஷம் போட்டிருப்பாங்க.
ம்
இது பேரு நாச்சியார் திருக்கோலம்.
ம்
இந்த எல்லா இடத்துலயும் பெருமாள் வந்து தாயார் வேஷம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் வந்து தாயார் தானே, அதனால ஆண்டாள் தன்னை மாதிரியே வேஷம் போட்டுட்டு இருப்பாங்க.
ம்
அதான்
ஆஹா, ரொம்ப அருமை. அடுத்ததாக இங்க நம்ம பாக்குறோமே, இது என்ன கண்ணா?
தசாவதாரம் அஷ்டலக்ஷ்மி.
ம் ஆஹா, தசாவதாரம் எல்லாரையும் இடத்துல எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய விஷயம்.
இது கீழே
navaratri special அஷ்டலக்ஷ்மி.
ம்
அருமை. ஆஹா, ஒரே இடத்துல இத்தனை பெருமாளை, அதுவும் படுத்துண்டு பள்ளி கொண்டுட்டு இருக்க பெருமாளை எங்களால இங்கதான் பார்க்க முடியறது. அதனுடைய விஷயம் என்ன கண்ணா?
சயனத்துல இருக்கிற பெருமாள், எல்லாருமே சயனத்துல இருக்கிற பெருமாள்.
ம் ஓஹோ, அழகு.
ஆமா.
அடுத்ததாக இங்க
இது வந்து ஆண்டாளோட லைஃப்.
ஆண்டாளோட வரலாறு.
ம் ம் ஆமா ஆமா.
ஆண்டாளோட வாழ்க்கை வரலாறு இல்லையா? ஓகே.
பெரியாழ்வார் வந்து ஆண்டாளை வந்து ஒரு துளசி மாடத்துக்கு கீழே எடுத்து வளர்க்கிறார்.
ம்
பெரியாழ்வார் வந்து ஆண்டாளுக்கு வந்து கிருஷ்ணர் கதைகள்லாம் சொல்றா. அதனால ஆண்டாள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுறா கிருஷ்ணர் மேல. அவ ஆண்டாள் சொன்னா நான் கிருஷ்ணரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. ஒரு நாள் ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை ஒரு கண்ணாடியில பாக்குறப்போ கிருஷ்ணரே தெரிஞ்சாராம் அந்த கண்ணாடியில.
ம் எங்களுக்கு பார்க்க முடியறதே, கண்ணாடி இருக்கு, ஆண்டாள் பாக்குறாங்க.
ஆமா ஆமா.
ம்
பெருமாளுக்கு சாத்த வேண்டிய மாலை ஆண்டாளே சாத்திட்டு பாக்குறாளாம். சூடி கொடுத்த சுடற்கொடிய பேர் அதனால்தான்.
ஆஹா, ம்
அப்புறம் இது வந்து எண்ணெய் காப்பு உற்சவம். ஆண்டாளுக்கு வந்து தலையில வந்து எண்ணெய் நிஜமாவே சௌரி வச்சு எண்ணெய் தடவுவாங்க. அப்புறம் அவளுக்கு மிரர் காமிச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி நெக்லஸ்லாம் போட்டு அப்படிலாம் பண்ணுவா. மாலை எல்லாம் சாத்தி அந்த மாதிரிலாம் பட்டர் பண்ணுவா.
அழகான அலங்காரங்கள்லாம் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆஹா, அடுத்ததாக இங்க,
நெக்ஸ்ட் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் ஒரு பேரா இருக்காங்க. இப்போ அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆறுது. ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் கல்யாணம் ஆறுது.
அடுத்தது இங்கேம்மா.
இங்க வந்து குரு ஆச்சாரியா அவெல்லாம் இருக்கா. வந்து ராமானுஜர், மணவாள மாமுனிகள், கூரத்தாழ்வார், முதலியாண்டான், பிள்ளைலோகாச்சாரியார் இவெல்லாம் இருக்கா.
ம் ஆஹா, அருமை அருமை. ஒரு சின்ன குழந்தையால இந்த வயதுல இவ்வளவு தெளிவான ஒரு தமிழ்ல இவ்வளவு விஷயங்கள் நமக்காக சொல்ல முடியும் அப்படின்னா உண்மையிலே இந்த navaratri எங்க எல்லோருக்குமே ஒரு கொடுப்பனையான navaratri ன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இந்த வீட்டினுடைய அடுத்த ஒரு அழகான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம்.
இது வந்து சிந்துப்பட்டி என் தாத்தா பாட்டியோட குலதெய்வம் இதான்.
கதவை சாத்தி விட்டுருங்க.
அங்க வந்து பெருமாள் இருப்பார். அப்புறம் இங்க வந்து உற்சவர் இருக்கார். கம்பத்தடி திருமஞ்சனம்னு ஒரு திருமஞ்சனம் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அந்த கம்பத்தடியில வந்து கருப்பண்ணசாமியே இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகமா. ஏதான ஒரு ஒண்ணு ஒரு விஷ் வந்து நிறைவேறணும்னா இந்த கம்பத்தடி திருமஞ்சனம் பண்ணணும். அந்த பட்டர் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு ஃபாஸ்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அந்த கம்பத்து மேலே ஏறி திருமஞ்சனம் பண்ணுவார். அங்கே எப்பயுமே கொடி கம்பம்லாம் வந்து கோல்டு கலரில் தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து அது டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஏன் அந்த பட்டர் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாஸ்ட் பண்ணுவார்னா அந்த அந்த கொடி கம்பத்தில் கருப்பண்ணசாமியே இருக்கிற மாதிரி, அதனால அவர் கருப்பண்ணசாமி மேலே ஏறுற மாதிரி அது. அதனால தான் அவர் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாஸ்ட் பண்ணிட்டு அது மேலே ஏறுவார். திருப்பதியில பெருமாளும் தாயாரும் இருக்கிற மாதிரி திருப்பதி பாலாஜி பெருமாளும் தாயாரும் மூலவர் இருக்காங்க. அப்புறம் பத்து பிரம்மோற்சவம் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இன்னைக்கு கார்த்தால கல்பவிருட்சம் புறப்பாடு நடந்ததுனால இங்க கல்பவிருட்சம் வச்சிருக்கோம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இஸ்கான்லேருந்து எல்லாரும் பாடின்னு வரா. அப்புறம் இங்க பேண்ட் அதெல்லாம் நடக்கிறது, யானைகள்லாம் முன்னாடி வரா, ஜி எல்லாம் முன்னாடி வரார், நாதஸ்வரம் தவில் எல்லாம் வாசிக்கிறா, நிறைய பேர் தனியா சேவிக்கிறா. அப்புறம் நாதநீராஜனத்துல நானே பாடுற மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்கோம். இங்க வந்து நிறைய பேர்லாம் வாசிக்கிறா, நானே பாடுற மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்கோம் இந்த இடத்துல நாதநீராஜனம்.
நேயர்களை நம்ம இப்ப பார்த்திருப்போம், நம்மளோட சேனல்ல பலவிதமான பதிவுகள் வந்து navaratri யை பத்தி பார்த்துட்டு வரோம். இந்த குழந்தை இந்த வயதில் இவ்வளவு அழகாக அவளுடைய வீட்டு கொலுவை அவளே அழகா நமக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா. ஒவ்வொரு இடமும் அப்படியே லைவ்லியா நமக்கு கண்ணில் பார்த்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி இவளுடைய குரல் என்ன அழகான ஒரு குரல்ல வந்து பாட்டு பாடியிருக்காங்க நமக்காக. இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னொரு navaratri உடைய சிறப்புகளோட நம்ம சந்திக்கலாம். எல்லோருக்கும் இனிய navaratri நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி navaratri.